Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெற்ற உலக பொருளாதார போரும் மாநாட்டில் பேசிய பொழுது முக்கியமான சில விடயங்களை கூறியிருக்கின்றார். முன்னைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய தவறான பொருளாதார கொள்கைகளை தான் பதவிக்கு வந்த 74 மணி நேரங்களில் மாற்றி அமைத்து மிகவும் ஆரோக்கியமான நிலையில் அமெரிக்க பொருளாதாரத்தை கொண்டு சென்றிருப்பதாக கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் நிறுவனங்கள் முதலீடு செய்து தொழில்களை நடத்தினால் உலகில் மிக குறைந்த வரி அங்குதான் இருக்கும் என்றும், அமெரிக்காவை விட்டு வேறு இடங்களில் தொழிற்சாலைகளை வைத்திருந்தால் அமெரிக்காவிற்குள் அந்த தொழிற்சாலைகளினுடைய பொருட்கள் வருகின்ற பொழுது விலை உயர்வாகத்தான் இருக்கும் என்றும், காரணம் வரி அதிகமாக விதிக்கப்படும் என்றும் கூறினார். ஆகவே அமெரிக்க மண்ணில் இருக்கும் தொழில் நிறுவனங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். உக்ரைனுடைய போரை நிறுத்துவேன் என்றும், அந்த போரை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் சவுதி அரேபியாவும் ஒபெக் நாடுகளும் ஆயில் அல்லது ஓயிலினுடைய விலையை குறைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஏனென்றால் இவர்கள் விலையை குறைக்கும் பொழுதுதான் ரஷ்யாவினுடைய ஆயில் ஏற்றுமதியினுடைய வருமானம் பாதிப்படைந்து அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். இதை நீங்கள் செய்ய வேண்டும், செய்தால் உக்ரைனில் போர் நிறுத்தம் என்று கூறியிருக்கின்றார். நேட்டோ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய வருமானத்தில் 5% நேட்டோவிற்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இது மிக பிரமாண்டமான பகாசுர தொகையாக இருக்கின்றது. சக்தி வளத்தில் AI தொழில்நுட்பத்தை சேர்க்க இருப்பதாகவும், நிலக்கரியை கூட தாங்கள் பாவிக்க போகின்றோம் என்றும், அந்த நிலக்கரி உலக காலநிலையை பாதிக்காதவாறு மிகவும் வித்தியாசமான ஒரு முறையில் பாவிக்க இருப்பதாகவும் அரை மணி நேரம் அவருடைய முதலாவது உரை காணொளி மூலமாக நடைபெற்றிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முன்னேற்றமான செயல்களை பார்த்த பின்னர் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் புதியதொரு பிரேரணையை கொண்டு வர இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவையும் அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்க வேண்டும், தேர்தல் இல்லாமலே இருக்கக்கூடிய விதமாக இந்த சட்டத்தை மாற்றியமைப்பதற்கு பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய காங்கிரசிலும் செனட்டிலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரும்பான்மை இருப்பதனால் இதை அவர் சாதித்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின், துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன், சீன அதிபர் ஜி ஜின்பிங் போல அதிக காலம் பதவி கட்டிலில் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை டொனால்ட் ட்ரம்பிற்கும் வந்துவிட்டதன் விளைவு இதுவாகும். இதற்கான காரணம் அமெரிக்காவினுடைய பெருமையை உலக அரங்கில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் நிலைநாட்டக்கூடிய ஒருவராக இருப்பதனால் இதுவரை எந்த அமெரிக்க அதிபருக்கும் கிடைக்காத ஓர் அரிய வாய்ப்பை டொனால்ட் ட்ரம்பிற்கு நாங்கள் வழங்கினால் என்ன என்று அமெரிக்க காங்கிரஸில் கேட்டிருக்கின்றார்கள். இதனுடைய அர்த்தம் சட்டம் வரப்போகின்றது என்பதுதான். இந்த நிலையில் பீட் ஹெக்செத் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சராக அமெரிக்க செனட்டில் மிக குறைந்த வாக்குகளினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவருக்கு ஆதரவாக 50 வாக்குகளும் எதிராக 49 வாக்குகளும் விழுந்திருக்கின்றன. இது மிக குறைந்த தொகையாகும். காரணம், இவர் ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு பாலியல் பலாத்காரம் ஒன்றை செய்து பெண்மணி ஒருவருக்கு $50,000 கொடுத்து அந்த வழக்கை அமுக்கினார் என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தொடருகின்றன. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய குடியேறியோருக்கு எதிரான சட்டங்கள் பாய தொடங்கிவிட்டன. அமெரிக்காவினுடைய தென்புலத்தே மெக்சிகோ எல்லையில் 538 சட்டமுரணாக குடியேறியவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் மேலும் 1500 புதிய படைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. மொத்தம் 10,000 படைகளை அனுப்ப இருப்பதாக அமெரிக்கா தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் முன்னர் கொலை செய்யப்பட்டு இன்று வரை மர்மமாக இருக்கின்ற ஜோன் எப் கெனடி 1963ஆம் ஆண்டு டெக்சாஸில் இருக்கின்ற டல்லாஸில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவரை சுட்டது யார்? CIA ஆக இருக்கலாம் என்று ஒரு கருத்து இருக்கின்றது. இந்த விவகாரத்தை அம்பலத்திற்கு கொண்டு வரும்படியும் 15 நாட்களில் இந்த தகவலை வெளியிடலாம் என்று நீதியமைச்சு தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதே போல இவருடைய சகோதரர் ராபர்ட் எஃப் கெனடியும் சுடப்பட்டார். அவருடைய கொலைக்கு பின்னால் பாலஸ்தீனர் ஒருவரை குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அங்கும் ஏதோ மர்மம் புதைந்து கிடக்கின்றது. 1968ஆம் ஆண்டு இவர் சுடப்பட்டார். இவரை போலவே அதே ஆண்டு நீதிக்கான போராட்டத்தையும் கருப்பர்களினுடைய உரிமைக்காகவும் போராடிய மார்ட்டின் லூதர் கிங்கை சுட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னணியிலும் மர்ம கரம் ஒன்று இருந்திருக்கின்றது. இந்த மூன்று வழக்குகளிலும் குற்றவாளிகள் பல வழிகளில் காணப்பட்டாலும் கூட உண்மையான குற்றவாளியினுடைய மாயக்கரம் மறைந்துதான் இருந்தது. இதை இனியும் அமெரிக்க மக்களுக்கு மறைப்பதில் அர்த்தமில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் டெமோக்ராட் கட்சியில் போட்டியிட்ட ஜோன் எப் கெனடியினுடைய பேரன் இந்த விவகாரத்தை வெளியில் கொண்டு வருவதை எதிர்த்திருக்கின்றார். ஏனென்றால் ஜோன் எப் கெனடியினுடைய கொலையுடன் CIA தொடர்புடையதாக இருந்ததா? அதேவேளை மேர்லின் மென்ரோ என்கின்ற திரைப்பட நடிகையினுடைய தற்கொலை, அதற்கு பின்னால் இருந்த பல சம்பவங்கள் ஏன் வெளியே வரவில்லை என்று பல கோணங்களில் இந்த விவகாரம் இருக்கின்றது. அதேவேளை ஜோன் எப் கெனடி சுடப்பட்ட பொழுது கருப்பு நிறமான குடையுடன் நின்ற ஒருவர் இன்று வரை யார் என்று தெரியவில்லை. அவர் யார் என்று தெரிகின்ற பொழுது இந்த வழக்கில் ஒரு புதிய திருப்பம் வரலாம். அந்த நபர் இப்பொழுது உயிரோடு இல்லாமலும் இருக்கலாம். 45 நாட்களில் மற்ற இருவருடைய படுகொலை மர்மங்களும் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது வருமாக இருந்தால் பொது வழியில் அமெரிக்காவிற்கு கெட்ட பேரே ஏற்படும் என்ற கருத்தும் இருக்கின்றது. மேலும் அமெரிக்க அதிபர் $500 பில்லியன் AI தொழில்நுட்பத்திற்காக ஒதுக்கி இருப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அமெரிக்க அரசிடம் பணம் இல்லை என்று ஈலன் மஸ்க் சுட்டிக்காட்டி இருப்பதனால் தேவையற்ற விவகாரங்களில் அவர் தலையிடுகின்றார் என்ற விமர்சனம் எழுந்திருக்கின்றது. உலகத்தின் புகழ்பெற்ற ஓபன் AI சாஃப்ட் பேங்க் ஜப்பானில் இருந்து ஒராக்கிள் நிறுவனம் ஆகிய மூன்றையும் இணைத்து இந்த $500 பில்லியன் ஒதுக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்திருக்கின்றார். ஆனால் ஈலன் மஸ்கினுடைய பணத்தை தான் இதற்குள் விட்டு அமெரிக்க அரசு என்று கூறுகின்றாரா என்பது ஒரு சந்தேகம் தரும் கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் ஈலன் மஸ்க் மூக்கை நுழைத்திருப்பது இதன் பின்னால் வேறு ஏதோ சம்பவம் இருப்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. மறுபுறம் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவுடன் முருகலான நிலையிலேயே இருக்கின்றார். இந்த ஆண்டு நேட்டோவிற்கு அமெரிக்கா பணம் ஒதுக்கும் என்பதற்கான வாக்குறுதிகள் எதையும் அவர் தரவில்லை. அமெரிக்கா தவிர நேட்டோவில் இருக்கின்ற 31 நாடுகளும் மொத்த தேசிய உற்பத்தியில் 5% பணத்தை நேட்டோவிற்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். முன்னர் 2% ஒதுக்க வேண்டும் என்று சென்ற அதிபர் பதவியில் இவர் பிடிவாதம் பிடித்ததன் பின்னதாக முக்கியமான நாடுகள் எல்லாம் 2% எட்டி தொட்டிருக்கின்றன. சில நாடுகள் மட்டுமே அதை எட்டி தொடாமல் இருக்கின்றன. இந்த விவகாரத்தில் 5% என்பது ஒரு பெரும் கொள்ளையடிக்கும் வேலையை போன்றது. ஏனென்றால் 5% என்பதன் கருத்து அமெரிக்காவிடம் ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்பதாகும். ஏனென்றால் நேட்டோ அமைப்பு நேட்டோவிற்கு வெளியால் ஆயுதங்களை வாங்க முடியாது. இப்போது இருக்கின்ற சிறந்த ஆயுதங்கள் அமெரிக்காவிடமே இருப்பதனால் அமெரிக்காவிற்கு அது கொள்ளை லாபமாக அமையும். அமெரிக்கா கூட 5% செலுத்தவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. மேலும் அமெரிக்க அதிபர் சவுதி அரேபியா அரபு எமிரேட்ஸை எரிபொருளினுடைய விலை குறைவதற்கு காரணமாக அமையப் போகின்றது என்றும் 1.1% விலை குறைப்பு ஏற்பட்டு இருப்பதாகவும் $78.3 போன ஆயில் இப்பொழுது $74.6 குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதை குறைத்தால் ரஷ்யாவினுடைய வயிற்றில் அடிவிழும், உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று அவர் கூறியிருப்பதானது இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பற்ற விடயமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்ட முறுகலில் ஐரோப்பிய மக்களை நான் வெறுக்கவில்லை என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் இருக்கின்ற பிரபலமான கைத்தொலைபேசி ஆப்பிள் நிறுவனம், கூகுள் என்பவற்றிற்கு தண்ட வரியாக ஐரோப்பா 3 இலக்கங்கள் அளவிலான பில்லியன் டாலர்களை வாரி குவித்து விட்டது. இது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தும் செயலாக இருக்கின்றது. நீதியற்ற இந்த செயலுக்கு எதிராக தாங்களும் செயற்படுவோம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் கூகுள், ஆப்பிள் என்பன பெரும் லாபம் உழைக்கின்ற இரண்டு தனியார் நிறுவனங்கள். அதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே ஏற்பட்ட சர்ச்சையை நாடுகளுக்கு இடையிலான வரி கொள்கைக்கு உள்ளே டொனால்ட் ட்ரம்ப் புகுத்துவது எதற்காக? தனிநபர் வருமானங்களும் அரசுகளினுடைய ஏற்றுமதியும் ஒன்றுதானா என்ற சர்ச்சை எழும்பியிருக்கின்றது. அதேவேளை 5 வீதமான பணத்தை நேட்டோவிற்கு கொடுப்பதாக இருந்தால் டென்மார்க் வருடந்தோறும் 140 பில்லியன் குரோனர்களை ஒதுக்க வேண்டி இருக்கும். இது டென்மார்க் பொருளாதாரத்திற்கு இயலாத ஒரு காரியம் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராகிய மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலுக்கான உதவி தொடரும் என்றும் எக்காலத்திலும் அமெரிக்கா இஸ்ரேலை கைவிடாது என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் CIA-க்காக CIA நிர்வாக இயக்குநராக ஜான் ட்ரட்கிளிப் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். செனட்டில் 74 பேர் இவருக்கு ஆதரவாகவும் 25 பேர் எதிராகவும் வாக்களித்திருக்கின்றார்கள். சீனா, சீன கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றால் வரும் ஆபத்துக்களை சீர் செய்வதற்கு தான் முயற்சி எடுப்பேன் என்று இவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பம் மீதான சீனாவினுடைய தாக்குதலுக்கு எதிராகவும் தான் தொழிற்படுவேன் என்று கூறியிருக்கின்றார்.
ஆனால் இவர் மீது பலத்த விமர்சனங்கள் உண்டு. தன்னுடைய முன்னாள் மனைவி மீது தாக்குதல் நடத்திய ஒருவர் என்ற குற்றச்சாட்டு உண்டு. அந்த வழக்கை சடைந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் டொனால்ட் ட்ரம்பினுடைய மந்திரி சபையிலும் முக்கியமான பதவிகளிலும் இருப்போரனுடைய கடந்த கால வாழ்க்கை டொனால்ட் ட்ரம்பை போலவே இருளும் குற்றமும் நிறைந்ததாக இருப்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.